பத்தாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம். இது மெல்ல கற்கும் மாணவர்களுக்கான எளிய கணக்குகள் பயிற்சி ஒன்றில் ஒன்று வினாயன் ஒன்று இரண்டு இந்த வீடியோவில் தெளிவான விளக்கத்துடன் பார்க்க போறோம். ரெண்டாவது வினா பாருங்க. ஏ சமம் பி சமம் பி கமா கியூ அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு புரியுதா? அதாவது ஏலையும் பி கமா கியூ தான் இருக்கு, பிலையும் பி கமா கியூ தான் இருக்கு. அததான் ஏ சமம் பி சமம் பி கமா கியூன்னு கொடுத்திருக்காங்க. நாம A cross B, A cross A, B cross A மூணும் கண்டுபிடிப்போம். ஏ கிராஸ் பி கண்டுபிடிப்போம். ஏல என்ன இருக்கு? B comma Q. பில என்ன இருக்கு? அங்கேயும் பி கமா கியூ தான் இருக்கு இல்லையா? ஏ கிராஸ் பி எடுங்க. முதல்ல பி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, பி கமா பி. அடுத்து பி கமா கியூ இல்லையா? அடுத்து கியூவை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா Q comma P, Q comma Q. அடுத்து பாருங்க, ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிட்டோமா? இப்ப என்ன கண்டுபிடிக்க போறோம்? ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்க போறோம். ஏவுல என்ன இருக்கு? P comma Q. Cross A தான் போடணும் இல்லையா? அப்ப என்ன போடுவீங்க? பி கமா கியூவே மறுபடியும் போடுவீங்க. கிராஸ் எடுங்க, பியை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, P comma P, P comma Q. அடுத்து கியூவை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, Q comma P, Q comma Q. இப்ப என்ன கண்டுபிடிக்கணும்? பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும் இல்லையா? பி கிராஸ் ஏ. பில என்ன இருக்கு? B comma Q. Cross ஏல என்ன இருக்கு? ஏலையும் பி கமா கியூ தான் இருக்கு. கிராஸ் பண்ணுவோம், பியை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, P comma P, P comma Q. அடுத்து கியூவை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, Q comma P, Q comma Q. A cross B, A cross A, B cross A எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஏவும் பியும் ஒரே கணம் தான் இல்லையா? நன்றி மாணவர்களே.